கேட்குறேன், நம்முடைய தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் பாட்டன் பூட்டன் எங்கெங்க kidney failure வந்துச்சு, லிவர் ஃபெயிலியர் எங்கெங்க வந்துச்சு? யாருக்கும் வரல. இந்த மூக்கரட்டு கீரையில் 50 ml தண்ணி, அதில் 50 ml தண்ணி. அப்போ இந்த மூக்கரட்டு கீரை காலையில் நைட்னா 100 ml தண்ணி. அந்த சொரக்காயிலையும் 50 ml தண்ணி இருக்குல்ல, அதோடு சேர்த்தனா பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு 100 ml தண்ணி. அப்போ 200 ml ஆகுதுல்ல. இந்த 200 ml கணக்கு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, ரசம், குழம்பு, தண்ணி எல்லாமே அந்த தண்ணியில் அடங்கிடணும். நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் கடைப்பிடிங்கன்னு சொல்கிறேன். இது மாதிரி கிட்னி ஃபெயிலியருக்கு நிறைய மூலிகைகள், நிறைய உணவு முறைகள் இருக்கு. இதெல்லாம் மாத்துனீங்கன்னா kidney failure மட்டும் இல்லைங்க, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை எந்த நோயும் வராதுன்னு சொல்ல வராங்க. கிட்னிக்கும் நல்லது, லிவருக்கும் நல்லது, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கும் நல்லது. சொல்லப்போனால் உடலில் இருக்கிற அனைத்து வகையான கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து பார்த்தீங்கன்னா
iyakaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். kidney failure வந்துச்சு, என்ன செய்யலாம்? மருந்து மாத்திரை எடுக்கிறேன், டயாலிசிஸ் பண்ணுறேன், பண்ணிக்கோங்க. அதோட மறைக்கப்பட்ட உண்மை நிறைய வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி அந்த பற்றி தான், மூலிகை பற்றி தான் வீடியோ தான் பேச போகிறோம். இந்த மூலிகையை தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது நெஃப்ரான்கள் நல்லா ஆக்டிவேட் ஆகிறதையும் EGFR level increase ஆகிறதையும் கண் கூட பார்க்கலாம். அது என்ன, வாங்க வீடியோ போகலாம். என்னுடைய கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மூக்கு ரெட்டுக்கீரை. இதை பாருங்க, ஜூம் பண்ணி கேட்பாங்க. இதுதான் மூக்கு ரெட்டுக்கீரை. சாரணம் இருக்குது, சக்தி சாரணம் இருக்குது, மூக்கு ரெட்டுக்கிறது பல்வேறு வகையாக இருக்குது. இதுக்கு இந்த பூ தான் அடையாளம். இந்த பூ கூட பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வயலட் கலர் பூ, இதயம் மாதிரி சேப்பில் இலைகள் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டுக்கீரை. சாரணக்கீரையோ சக்தி சாரணையோ எடுத்துடாதீங்க. சக்தி சாரணை மிக சிறப்பான மூலிகை. அதுவும் மூக்கரட்டுக்கீரையில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சாரணக்கீரை எடுக்க வேண்டாம். குப்பை சாரணை இருக்குது, அதுவும் எடுக்க வேண்டாம். நீல சாரணை இருக்குது, அதையும் எடுக்க வேண்டாம். வட்ட சாரணை இருக்குது, அதையும் எடுக்க வேண்டாம். இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் கீரை குழம்புல கூட்டுக்கீரையாக இந்த கீரையை சமைச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இதே தனி கீரையாகவும் கீரை குழம்பா சமைச்சு நமக்கு கொடுப்பாங்க. அதனால தான் அந்த காலத்தில் யாருக்குமே கிட்னி பிரச்சனையோ லிவர் சம்மந்தமான பிரச்சனையோ வந்ததே இல்லை. கிட்னிக்கும் லிவருக்கும் என்ன சம்மந்தம்னா, இந்த மூக்கிரட்டை கீரை புனர்நவாசான்னு சொல்லுவாங்க வடமொழியில். இது வந்து கிட்னிக்கும் நல்லது, லிவருக்கும் நல்லது, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கும் நல்லது. சொல்லப்போனால் உடலில் இருக்கிற அனைத்து வகையான கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்நவாசா என்று சொல்லப்படக்கூடிய மூக்கிரட்டை கீரை. புனர்நவாசா கஷாயம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயுர்வேதாவில் கிடைக்கும். அதுதான் இது, சரிங்களா? சரி, இதை வச்சு எப்படி kidney failure உள்ளவங்களுக்கு நம்ம மருத்துவம் பார்க்கலாம், அதாவது உணவா உண்ண மருந்த உணவாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த கீரையை ஒரு 2 கைப்பிடி பிடுங்கி தண்ணியில் நல்லா அழைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 200 ml தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அது 50 ml சுண்டுற வரை வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வடிகட்டி அந்த 50 ml ஆறின பின்னாடி காலையில் ஒரு முறை kidney failure உள்ள பேஷண்ட் கொடுக்கணும். சாயந்தரம் ஒரு முறை இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான கீரையை எடுத்து கொதிக்க வச்சு வடிகட்டி kidney failure உள்ள பேஷண்ட் கொடுக்கணும். காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml, ரெண்டு முறையும் ஃப்ரெஷ்ஷான கீரை தான் எடுத்து நம்ம கொடுக்கணும். உப்பு போடக்கூடாது கம்பல்சரி. டாக்டர் என்ன சொல்லியிருப்பாங்க, உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. 3/4 லிட்டர் தண்ணி இல்லை 1 லிட்டர் தண்ணி தான் குடிக்க சொல்லியிருப்பாங்க. அதிகபட்சம் 1.5 லிட்டர் தண்ணின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த தண்ணிக்குள்ளேயே நான் சொல்கிற இந்த கஷாயமும் அடங்கும். ஏங்க ரொம்ப புரிஞ்சுக்க, ரொம்ப ரொம்ப அதாவது நோய்களை குணப்படுறது ரொம்ப ஈஸி. அதை புரிஞ்சுக்கிட்டு நம் உடல் என்ன சொல்றதோ அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறை வாழ்வியல் முறை மாத்திரம்னா சரியாக போகும்னு சொல்ல வரேன். இப்போ இந்த kidney failure உள்ளவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அளவு முறை, கிட்னி கல் இருக்குது அப்படின்னா இந்த மூக்கரட்டை கீரை, சிறுகண் பீளை, சிறுநெரிஞ்சல், பெருநெரிஞ்சல், யானை நெரிஞ்சல் இதெல்லாம் போட்டு நாட்டு மருந்துகளில் பொடி கிடைக்கும், வாங்கி கலக்கி வச்சு கால் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போடுறீங்க. 1 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு 200 ml சுண்ட வைக்கிறீங்க. அருமா அந்த 200 ml குடிக்கிறீங்க. இப்படி ஒரு 7 நாளைக்கு குடிச்சிங்கன்னா கிட்னியில் இருக்கிற கல் கண்டிப்பாக வெளியே வரும். சரிங்களா? யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கனாலையும் சரியாக போகும். சரி, kidney failure உள்ளவங்களுக்கு இதோடு சேர்த்து வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, கம்பல்சரி உப்பு எடுக்கக்கூடாது, பழங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆப்பிள் ஒரு பீஸ் சாப்பிட்லாம், கொய்யா பழம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் சாப்பிட்லாம். புளி சேர்க்கக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா தக்காளி விதை எடுத்துட்டு அந்த தக்காளியை தான் சேர்த்தணும். சரிங்களா? உப்பு கம்பல்சரி சேர்த்துடவே கூடாது. அதே மாதிரி எதுவெல்லாம் அவருக்கு ஆகாத பொருளோ அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது சொரக்காய் இருக்கு இல்லையா, இப்படி வரும் நாட்டு சொரக்காய். அந்த சொரக்காயை எடுத்து அதனோட தோல் சதை விதையோட நல்லா தரமான சொரக்காயை எடுத்து போட்டு நல்லா வேக வைக்கணும். உப்பு இல்லாத வேக வச்சு அந்த தண்ணி நல்லா சுண்டின பின்னாடி அதை அப்படியே ஒரு இவ்வளோ காய் எடுத்து காலையில் ஒரு இவ்வளோ காய் ஒரு 100 கிராம், சாயந்தரம் ஒரு இவ்வளோ கிராம் 100 கிராம் சாப்பிட கொடுக்கணும். அந்த காயில் எவ்வளோ தண்ணி இருக்கும்? ஒரு 50 ml இருக்கும். இந்த மூக்கரட்டு கீரையில் 50 ml தண்ணி, அதில் 50 ml தண்ணி. அப்போ இந்த மூக்கரட்டு கீரை காலையில் நைட்னா 100 ml தண்ணி. அந்த சொரக்காயிலையும் 50 ml தண்ணி இருக்குல்ல, அதோடு சேர்த்தனா பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு 100 ml தண்ணி. அப்போ 200 ml ஆகுதுல்ல. இந்த 200 ml கணக்கு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, ரசம், குழம்பு, தண்ணி எல்லாமே அந்த தண்ணியில் அடங்கிடணும். ஒரு 3/4 லிட்டர் தண்ணியை 1 லிட்டர் தண்ணி அடங்கிடணும். அப்போ இப்படி தினமும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதோடு சேர்த்து ஒரு கூடுதலான தகவல், மழை நல்லா பெய்யுது, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மழை பெய்யுது, இல்லை 1 மணி நேரம் பெய்யுதுன்னு வைங்களேன், ஒரு 1/4 மணி நேரம் பெய்கிற மழையை தண்ணியை வந்து 1/4 மணி நேரம் பெய்யுது மழை தண்ணியை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பெய்கிற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாத்திரம் வச்சு பிடிச்சிடுங்க. பிடிச்சிட்டு நிழல் படாத இடத்துல வீட்டில் கட்டில் இருக்குல்ல, அதுக்கு உள்ளே தள்ளி விட்டுருங்க.
எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இருக்குமா துணியை கட்டி அந்த மேல் ஒரு பாத்திரத்தில் மேல் மூடியில் இருக்குமா துணியை கட்டி வச்சிடணும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 100 ml தண்ணி, சாயந்தரம் ஒரு 100 ml தண்ணி kidney failure உள்ளவங்க குடிச்சிட்டு வரணும். இந்த மழை தண்ணியை குடித்தாலையும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சூரியன் படுற இடத்துல வச்சிடாதீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் புழு உக்காந்துரும், வேஸ்ட்டு. சூரியன் படக்கூடாது. எப்பவுமே சூரிய ஒளி படாத இடத்துல, காற்று ரொம்ப படாத இடத்துல, அந்த உஷ்ணம் படாத இடத்துல வைக்கணும். கழட்டி ஒரு 100 ml எடுத்துட்டு திருப்பி பூடி வச்சிடணும். இப்படி போட்டு வச்சிங்கன்னா 5 வருஷம் ஆனாலும் அந்த தண்ணி கெட்டு போகாது. அதில் pH value ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொன்று, உடம்புக்கு நல்லதை செய்யக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால அது அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நான் உங்களுக்கு 3 மருத்துவ முறை சொல்லியிருக்கேன். ஒன்று, மூக்கரட்டுக்கிற கஷாயம் எப்படி குடிக்கிறதுன்னு, ரெண்டாவது சொரக்காய் எப்படி இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன், மூணாவது மழை நீர் எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இதோடு சேர்த்து பயப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வரணும். இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா கிட்னி ஃபெயிலியர்னாக்கா எனக்கு ஏதோ வாழ்க்கையே போயிடுச்சு, இனிமே இவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல வேதனைப்படாதீங்க சொல்ல வரேன், வேதனைப்படாதீங்க சொல்ல வரேன். சரிங்களா? உங்க உடல் ஆரோக்கியத்தை திரும்பி மேம்படுத்த முடியும், குணப்படுத்த முடியும். நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை. சரிங்களா? என்னால் முடியாது, நான் டயாலிசிஸ் பண்ணுகிறேன், இனிமேல் என்னதான் என் வாழ்க்கையோ, இன்னும் எவ்வளோ காலமோ அப்படின்னாலும் யோசிக்க வேண்டாம். சரிங்களா? நிச்சயமாவே நீங்க இன்னும் 100 வருஷம் நல்லா ஆரோக்கியமா வாழ முடியும். அதுக்கு சின்ன சின்ன மூலிகைகள் நீங்க எடுத்தா போதும். உணவியல் முறை, வாழ்வியல் முறை மாற்றினா போதும். அதோட டாக்டர் சொல்ற அந்த ஆலோசனையும் கடைப்பிடிங்க. ஒருவேளை உங்களுக்கு எல்லாம் டவுட் அப்படின்னு சொன்னா கீழே போற நம்பர் கால் பண்ணீங்கன்னா குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். EGFR level நார்மலான ரிப்போர்ட் எல்லாம் 12 இருந்தது, 92, 93 வந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு படிச்ச பட்டதாரி மருந்துலாம் கொடுக்குற அந்த மருந்துகளை எடுக்கணும்னு தான் சொல்ல வரேன். வாழ்றது ஒரு வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு, ஆரோக்கியமான வாழ்க்கை. அது வாழ்றதுக்கு இயற்கையோட சேர்த்து வாழுங்க. நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் கடைப்பிடிங்கன்னு சொல்றேன். இது மாதிரி கிட்னி ஃபெயிலியருக்கு நிறைய மூலிகைகள், நிறைய உணவு முறைகள் இருக்கு. இதெல்லாம் மாத்துனீங்கன்னா kidney failure மட்டும் இல்லைங்க, உச்சந்தாலையிலிருந்து உள்ளங்கால் வரை எந்த நோயும் வராதுன்னு சொல்ல வரேங்க. ரொம்ப சீரியஸா பேசிக்கிறேங்க. நோய் வர்றதுக்கு நாம தான் காரணம், நோயை குணமாக்குறதுக்கு நாம தாங்க காரணம். ஏங்க, ஒரு நோயை வந்துட்டாக்க நாம தான் அதை முழுமையா குணமாக்க முடியும், நாம தான் அதனுடைய வேதனையை அனுபவிக்க முடியும், மற்றவங்க இல்ல. அப்ப அதை அனுபவிக்க கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது, நோய் வரக்கூடாதுன்னா நீங்க இயற்கையோட சேர்ந்து வாழுங்க, முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வாங்க. நான் கேட்கிறேன், நம்முடைய தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் பாட்டன் பூட்டன் எங்கெங்க kidney failure வந்துச்சு, லிவர் ஃபெயிலியர் எங்கெங்க வந்துச்சு? யாருக்கும் வரல. இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு, வந்துருச்சு. வந்தாலையும் சரி பண்றதுக்கான மூலிகைகள் இருக்குல்ல, சாப்பிட்றதில்ல. கீரை கடையில் போயிட்டு நார்மலா இருக்கிற கீரையை வாங்குறீங்க, வெந்தயக்கீரை, அப்புறமா பசலைக்கீரை, அதுக்கப்புறம் பாலாக்கீரை, இப்படி பருப்பு கீரை, இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இது மாதிரி நான் மூக்கரட்டு கீரையை வாங்கி சாப்பிடுங்க.
சரிங்களா? மணத்தக்காளி கீரை இருக்குது, அது வாங்கி சாப்பிடுங்க. சக்தி சாரண கீரை இருக்குது, அது வாங்கி சாப்பிடுங்க. தூதுவளை கீரை இருக்குது, அதை வாங்கி சாப்பிடுங்க. கண்ணகத்திரிக்கீரை இருக்குது, அதை வாங்கி சாப்பிடுங்க. நம்மள மறந்துட்டோம். நல்லா சொல்றது புரிஞ்சுக்கோங்க. கிட்னி ஃபெயிலரா மூக்கரட்டை கீரை சாப்பிடுங்க. லிவர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, டேப்லெட் எடுக்கிறேன், மருத்துவம் பார்த்துருக்கிறேன், அவங்களும் மூக்கரட்டை கீரை சாப்பிடலாம். எல்லா வகையான பிரச்சனைக்கும் வாரத்துக்கு 2 முறை மூக்கரட்டை கீரை சாப்பிடுங்க, சரியா போகும். அதாவது நார்மல் சின்ன சின்ன பிரச்சனைகள், டிசீஸ் வந்து காம்ப்ளிகேட்டாக இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல நாள் நோயாக இருக்குது, கிரானிக் டிசீஸாக இருக்குன்றவங்களுக்கு மருத்துவர் ஆலோசனைப்படி எடுங்க, சரியாக போகும். வேற என்னங்க வேணும்? மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாங்க. நன்றி.